உச்ச கட்ட கவர்ச்சியில் இணையத்தையே திக்குமுக்காட வைத்த நடிகை பூஜா ஹெக்டேவின் புதிய புகைப்படங்கள் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. சிறந்த இயக்குனரான மிஷ்கின் இயக்கத்தில் ஜீவாவுடன் முகமூடி என்ற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானவர்தான் pooja hegde. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த மிஸ் யூனிவர்சல் அழகி போட்டியில் இரண்டாம் இடத்தை பிடித்தவர். அதன் பிறகு தமிழில் பெரிய வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காத நிலையில் தெலுங்கில் சூப்பர் ஹிட் நடிகை என்று பெயர் எடுத்தார். அங்கு தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வந்ததோடு அதிக அளவு சம்பம் சம்பளம் பெறும் நடிகைகளின் வரிசையில் இவரும் இணைந்தார். எனினும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழில் இவர் மீண்டும் தளபதி விஜயுடன் இணைந்த மாஸ்டர் திரைப்படத்தில் நடித்ததின் மூலம் ரசிகைகள் வட்டாரம் பெருகியது. மேலும் ராம் சரணோடு ஜோடியாக ஆச்சாரியா ஆகிய படங்களில் நடித்து கடும் சரிவையும் கண்டார். அடுத்த பட வாய்ப்புகளை எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் படு கவர்ச்சியான உடைகளை உடுத்தி கொண்டு வாய்ப்புக்காக தற்போது சொக்கி போட வைக்கிறார் இயக்குநர்களை. சமூக வலைத்தளங்களிலும் படு கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களுக்கு கெடாய் விருந்து வைத்து வரும் இவர் தற்போது போட்டிருக்கும் புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் பூரித்து போய்விட்டார்கள். தன்னுடைய முன்னழகு, பின்னழகு, தொடையழகு எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோஸை போட்டு ரசிகர்களை ஒரு பக்கம் கவர்ந்து இழுத்து வருகிறார் pooja hegde. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.